இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பர்கூர் கால்நடை ஆராய்ச்சி நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து அந்நிலையத்தின் உதவி பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் P. கணபதி அவர்கள் தரும் தகவல்கள்.
தமிழகத்தை பொறுத்த மட்டில் தமிழகத்தில் நான்கு மாட்டினங்கள் அங்கீகரிக்க மாட் அங்கீகரிக்கப்பட்ட மாட்டினங்களாக உள்ளன. அதில் முதலாவதானது காங்கயம், இரண்டாவது பர்கூர், மூன்றாவதாக நாம் கருதுவது உம்பளச்சேரி, நான்காவதாக கருதுவது புலிக்குளம் மாட்டினங்களாகும். இதில் பர்கூர் மாட்டினங்களின் எண்ணிக்கை கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளில் மிக வேகமாக குறைந்து குறைந்து வந்ததை கருத்தில் கொண்டு தமிழக அரசானது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினைந்தாம் ஆண்டு பர்கூர் மாட்டினத்தை அழிவிலிருந்து காக்கும் பொருட்டு பர்கூர் மாட்டின ஆராய்ச்சி நிலையத்தை பர்கூர் கிராமத்தில் நிறுவியது. இவ்வாராய்ச்சி நிலையத்தின் மிக முக்கியமான நோக்கம் அழிந்து வரும் நிலையில் உள்ள பர்கூர் மாட் மாட்டினத்தை அதன் அழிவிலிருந்து மீட்க அதனுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பதே ஆகும். பர்கூர் மாடுகளானது பர்கூர் மலைக்குன்றுகளை பிறப்பிடமாக கொண்ட மாடுகளாகும். இம்மாடுகள் மிக முக்கியமாக வேளாண் சார்ந்த, அதாவது குறிப்பாக மலைக்குன்றுகளில் மேற்கொள்ளப்படும் வேளாண் சார்ந்த வேலைகளுக்காக மிக முக்கியமாக உபயோகப்படுத்தப்படுகின்றன. இம்மாடுகள் அதற்கேற்ற தன்னுடைய உடல் தகவமைப்பை கொண்டுள்ளன. பர்கூர் மாடுகளின் பரவலானது பர்கூர் மலைப்பகுதிகளை மட்டுமே கொண்டுள்ளது. எனவே இம்மாடுகளின் எண்ணிக்கை மற்ற இன மாடுகளோடு ஒப்பிடும்போது குறைவாகவே காணப்படுகின்றது. எனவே பர்கூர் மாடுகளின் அழிவிலிருந்து காக்கும் பொருட்டு அரசாங்கத்தால் இம்மையம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இம்மையமானது பர்கூர் மாடுகளை அழிவிலிருந்து காக்கும் பொருட்டு பர்கூர் மாடுகளை அதன் வாழ்விடத்தில் பாதுகாத்தல் மற்றும் அதன் வாழ்விடத்திற்கு வெளியே பாதுகாத்தல் என்ற இரு முக்கிய பணிகளை செய்து வருகின்றது. வாழ்விடத்தில் பாதுகாத்தல் பணிகளானது மிக முக்கியமாக மையக்கரு மந்தை, பர்கூர் மாடுகளை கொண்ட மையக்கரு மந்தையானது பர்கூர் மாட்டின் ஆராய்ச்சி நிலையத்தில் ஏற்படுத்தப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த மையக்கரு மந்தையின் மிக முக்கியமான நோக்கம் பர்கூர் மாடுகளை பாதுகாத்தல், அதனை இனப்பெருக்கம் செய்து தேவையான விவசாயிகளுக்கு வழங்குதல் மற்றும் பர்கூர் மாடுகளில் மரபணு முறையில் பர்கூர் மாடுகளினுடைய குணாதிசயங்களை மேற்படு மேம்படுத்துதல் ஆகியவை ஆகும். இரண்டாவதாக காக்கும் பாதுகாத்தலில் இரண்டாவது முறையான பாதுகாத்தல் வாழ்விடத்திற்கு வெளியே பாதுகாத்தல், அதாவது ஆங்கிலத்தில் இதனை எக்ஸிட்டிவ் கன்சர்வேஷன் என்று சொல்வார்கள். இதானது பர்கூர் மாடுகளின் விந்தணுக்கள், பர்கூர் மாடுகளின் கருமுட்டைகள், பர்கூர் மாடுகளின் எம்பிரியோ ஆகியவற்றை பாதுகாத்தலாகும். அப்பணியும் இவ்வ இந்நிலையம் செவ்வனே செய்து வருகிறது. மேலும் இந்நிலையத்தின் மூலம் பராமரிக்கும் மாடு பராமரிக்கப்படும் மாடுகளில் இருந்து பெறப்படும் பாலில் மதிப்பு கூட்டிய பொருட்கள் தயாரித்து அதன் அதன் பொருளாதார பலனை மேம்படுத்த தேவையான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் அடுத்த முயற்சியாக பர்கூர் மாடுகளிலிருந்து கிடைக்கும் அதனுடைய சாணம், சிறுநீர் ஆகிய பொருட்களிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரித்து பர்கூர் மாடுகளின் விவசாயிகளுக்கு அதற்கான பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வருகிறது. இப்பயிற்சிகளின் மூலம் விவசாயிகள் அதற்கான பலனை பெற்று புது உற்பத்தி பொருட்களை உற்பத்தி செய்து தங்களது உற்பத்தி பொருட்களை நல்ல முறையில் சந்தைப்படுத்தியுள்ளனர் சந்தைப்படுத்தியுள்ளனர். இது பர்கூர் மாடுகள் வளர்க்கும் விவசாயிகளுக்கு அவர்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்துவதில் மிக முக்கிய பங்காற்றி வருகிறது. இம்மா இம்மையம் ஆரம்பித்த இரண்டாயிரத்தி பதினாறாம் பதினைந்தாம் ஆண்டுகளில் இருந்த பர்கூர் மாடுகளின் எண்ணிக்கையை விட தற்போது அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் கால்நடை கணக்கெடுப்பில் பர்கூர் மாடுகளின் எண்ணிக்கை மிக வெகுவாக உயர்ந்துள்ளது அனைவருக்கு அனைவருக்கும் தெரிந்ததே ஆகும். எனவே இம்மையமானது பர்கூர் மாடுகள் விவசாயிகளுக்கு தேவையான தொழில்நுட்ப உதவிகள் மற்றும் பர்கூர் மாடுகளை வளர்க்க விரும்பும் விவசாயிகளுக்கு தேவையான கன்றுகள் மற்றும் பர்கூர் மாடுகளின் உற்பத்தி பொருட்களில், அதாவது பர்கூர் மாடுகளிலிருந்து பெறப்படும் பொருட்களை மதிப்பு கூட்டியதாக மாற்றி அதனுடைய சந்தை மதிப்பை மேம்படுத்துவதில் மிக முக்கிய பங்காற்றி வருகின்றது. பர்கூர் மாட்டின் ஆராய்ச்சி நிலையம் தற்போது மூன்று வளாகங்களில் இயங்கி வருகிறது. ஒன்று சங்கராபாளையம் கிராமத்தில் குருநாதபுரத்தில் உள்ள வளாகம், இரண்டாவதாக பர்கூர் மலைக்குன்றுகளில் துருசனாம்பாளையத்தில் உள்ள வளாகம், மூன்றாவதானது தட்டக்கரை கிராமத்தில் உள்ள வளாகம். இதில் முதலாவதான சங்கராபாளையம் கிராமத்தில் உள்ள வளாகமானது பர்கூர் மாடுகளுக்கு தேவையான தீவனத்தை உற்பத்தி செய்வது மற்றும் தீவன பயிர்கள் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு உபயோகப்படுத்தப்படுகிறது. மேலும் பர்கூர் மாடுகளிலிருந்து பெறப்படும் சாணம் மற்றும் சிறுநீரை கொண்டு இயற்கை அங்கக வேளாண்மையும் மேற்கொள்ளப்பட்டு விவசாயிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த இம்மையமானது இவ்வளாகமானது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இரண்டாவதாக உள்ள வளாகம் துருசனாம்பாளையத்தில் அமைந்துள்ள வளாகம். இது பர்கூர் மலைக்குன்றுகளில் அமைந்துள்ளது. இங்கு நூறு பர்கூர் மாடுகள் வைத்து பராமரிக்கப்படுகின்றது. மாடுகள் பால் கறவையில் உள்ள மாடுகள், சினையில் உள்ள மாடுகள் இந்த வளாகத்தில் வைத்து பராமரிக்கப்படுகின்றது. பர்கூர் மாடுகளில் மேற்கொள்ளப்படும் ஆராய்ச்சிகள், ம மரபுக்கூறு சம்பந்தமான ஆராய்ச்சிகள் மற்றும் பால் உற்பத்தி சம்பந்தமான ஆராய்ச்சிகள் இம்மையத்தில் இது இவ்வளாகத்தில் மேற்கொள்ளப்படுகின்றது. பர்கூர் மாடுகளின் ஆட்சி அலுவலகம் இந்த வளாகத்தில் அமைந்துள்ளது. அடுத்ததாக மூன்றாவதான வளாகம் தட்டக்கரை கிராமத்தில் உள்ள வளாகமாகும். இங்கு பர்கூர் மாடுகளுக்கு தேவையான மேய்ச்சல் தரை மேற்ப ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பர்கூர் மாடுகள் பெரும்பாலும் காடுகளில் மேய்த்து பழக்கமுள்ள மாடுகளாகும். எனவே இவ்வளாகத்தில் உள்ள மாடுகள் தினமும் மேய்ச்சலுக்கு அனுப்பப்பட்டு காடுகளில் எவ்வாறு பராமரிக்கப்பட்டதோ அவ்வாறு பராமரிக்கிறதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் P. கணபதி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.